அவருடைய உயிர் பிரிக்கின்றது, அவருடைய உயிர் பிரிகின்றது. அந்த தருணத்திலும் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொல்வார்களாம், ஒரு இரவு கூட குர்ஆன் ஷரீஃப் ஓதாமல் நான் கழித்ததல்ல, எனக்கு அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பது பிடிக்கும், எனவேதான் உயிர் பிரிகின்றது, ஷஹீதாகிறார்கள். அவர்களுடைய நாவிலிருந்து வந்த வசனம் என்ன தெரியுமா? ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ். எல்லா விஷயங்களுக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன் என்பதாக சொல்லப்படுகின்ற அர்த்தமுள்ள விளக்கமுள்ள பொருள் உள்ள வசனத்தை ஓதுகிறார்கள். அப்போதான் ஷஹீதாகிறாங்க. நோம்புடைய நிலையில, நோன்பு வைத்த நிலையில மரணிக்கிறார்கள், ஷஹீதாகிறார்கள். இதுதான் சஹாபாக்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே.